வணக்கம், ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை இன்று ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. குடியரசு துணைத்தலைவர் பதவியிலிருந்து திரு ஜெக்தீப் தன்கரின் ராஜினாமாவை குடியரசுத்தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஏற்றுக்கொண்டுள்ளார். தமிழக அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து தாம் தொடர்ந்து ஆய்வு செய்வதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக 4 ராமேஸ்வர மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். ஜார்ஜியாவில் ஃபிடே மகளிர் உலக செஸ் சாம்பியன் பட்ட போட்டியின் அரையிறுதி ஆட்டங்களில் திவ்யா தேஷ்முக், கொனேரு ஹம்பி ஆகியோர் இன்று களமிறங்குகின்றனர். இனி விரிவான செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ தாக்குதல், பீகார் வாக்காளர் பட்டியல் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை இன்று ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. மக்களவை இன்று கூடியதும் அவைத்தலைவர் திரு ஓம் பிர்லா கேள்வி நேரத்தை எடுத்துக்கொள்ள முயன்றபோது இவ்விவகாரங்களை எழுப்பிய எதிர்க்கட்சிகள் இதுகுறித்து விவாதம் நடத்தப்பட வேண்டும் என்று முழக்கமிட்டனர். கேள்வி நேரத்தை எடுத்துக்கொள்ள எதிர்க்கட்சிகள் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் விவசாயம், வேளாண்மை சார்ந்த கேள்விகள் உள்ளதாகவும் மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா குறிப்பிட்டார். விவசாயிகளின் நலன் கருதி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவை சுமூகமாக செயல்பட ஒத்துழைக்க வேண்டும் என்று வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹானும் வலியுறுத்தினார். ஆனால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் அவை முதலில் நண்பகல் வரையிலும் பின்னர் 2 மணி வரையிலும் ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் அவை கூடிய போது நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெஹ்வால் உள்ளிட்டோர் அவை அலுவல்களை நடத்த எதிர்க்கட்சிகள் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதோடு சட்டத்திற்கு உட்பட்டு அனைத்து விவகாரங்களும் குறித்து விவாதிக்க அரசு தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் விவகாரம் குறித்து விவாதத்திற்கு 16 மணி நேரம் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அவைத்தலைவர் எடுத்துரைத்தார். ஆனால் அமளி தொடரவே பிற்பகல் 2 மணி வரை மக்களவை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையிலும் இதே பிரச்சனை எதிரொலித்ததால் அவை முதலில் நண்பகல் வரையிலும் பின்னர் பிற்பகல் வரையிலும் ஒத்திவைக்கப்பட்டது. இதனிடையே குடியரசு துணைத்தலைவர் திரு ஜெக்தீப் தன்கரின் பதவி விலகல் தொடர்பான உள்துறை அமைச்சகத்தின் அறிவிக்கை மாநிலங்களவையில் இன்று எடுத்துரைக்கப்பட்டது. முன்னதாக திரு ஜெக்தீப் தன்கரின் ராஜினாமாவை குடியரசுத்தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஏற்றுக்கொண்டார். குடியரசு துணைத்தலைவர் பதவியை ராஜினாமா செய்த திரு தன்கர் உடல் நலத்துடன் வாழ பிரதமர் வாழ்த்தியுள்ளார். பீகார் வாக்காளர் பட்டியல் விவகார பிரச்சனை குறித்து மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல்காந்தி தலைமையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பதாகைகளை ஏந்தியவாறு கோஷமிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மறு ஆய்வின் சட்டத்தன்மை குறித்தும் இதன் நோக்கம் குறித்தும் அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திரும்ப பெற வேண்டும் என்றும் கோரினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சமாஜ்வாடி, ராஷ்டிரிய ஜனதாதள், திரிணாமுல் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பங்கேற்றன. முன்னதாக நாடாளுமன்ற வளாகத்தில் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் மாநிலங்களவை எதிர்க்கட்சி தலைவருமான திரு மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் INDI கூட்டணி தலைவர்களின் கூட்டம் இன்று நடைபெற்றது. மழைக்கால கூட்டத்தொடரில் மேற்கொள்ள வேண்டிய பொது நிலைப்பாடுகள் குறித்து இதில் ஆலோசிக்கப்பட்டது. இந்நிலையில் நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு KC Venugopal, பீகாரில் சிறப்பு வாக்காளர் பட்டியலில் ஆள்சேர்ப்பு பணிகள் நாட்டின் ஜனநாயக மதிப்பீடுகளை உள்ளடக்கியதாகும் என்று குறிப்பிட்டார். இது தொடர்பான விவாதத்தை INDI கூட்டணி வலியுறுத்துவதாகவும் அவர் எடுத்துரைத்தார். செயற்கை நுண்ணறிவு மூலம் செய்தி சார்ந்த எதிர்கால பிரச்சனைகளுக்கு தீர்வு எட்டுவதற்கான வழிமுறைகள் ஆராயப்படுவதாக பிரசார் பாரதியின் நிர்வாக இயக்குனர் திரு கௌரவ் துவேதி கூறியுள்ளார். கம்போடியாவில் 20வது ஆசிய ஊடக உச்சிமாநாட்டில் உரையாற்றிய அவர், செய்தி மற்றும் ஒலிபரப்பு நிறுவனங்களை மறுவடிவமைத்து துல்லியமாகவும் விரைவாகவும் நம்பகத்தன்மை கொண்ட செய்திகளை வெளியிட செயற்கை நுண்ணறிவு வழிகோலுவதாக குறிப்பிட்டார். தூர்தர்ஷனின் இலவச அலைவரிசை தளமும் ஆகாஷ்வாணியின் டிஜிட்டல் தொழில்நுட்பங்களும் நாட்டிலுள்ள அனைத்து குடிமக்களையும் சென்றடைந்து நம்பகத்தன்மையான செய்திகள், கல்வி, பொழுதுபோக்கு போன்றவற்றை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதாகவும் அவர் எடுத்துரைத்தார். பிரசார் பாரதியின் வேவ்ஸ் OTT சேவை தளம் புதிய மின்னணு கலாச்சார இயக்கத்திற்கு வழிகோலி இருப்பதாகவும் திரு கௌரவ் துவேதி எடுத்துரைத்தார். ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி மையத்திலிருந்து நிசார் புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் GSLV F-16 rocket மூலம் வரும் 30ஆம் தேதி மாலை மணி 5:40க்கு விண்ணில் செலுத்தப்படுகிறது. இந்த செயற்கைக்கோள் 743 கிலோமீட்டர் உயரத்தில் சூரிய சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. புவியின் செயல்பாடுகள், தரவுகள், வானிலை நிலவரங்கள் உள்ளிட்ட அனைத்து அம்சங்களையும் 12 நாட்களுக்கு ஒருமுறை ஆய்வு செய்யும் வகையில் நுண்ணிய அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் இந்த செயற்கைக்கோள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் பொருத்தப்பட்டுள்ள L pant ரக ரடார் அடர்ந்த காடுகளுக்குள்ளும் நில தாவரங்களுக்கிடையேயும் ஊடுருவி அவற்றின் தன்மையை ஆய்வு செய்யும் திறன் படைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய கொடி அங்கீகார தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. 1947ஆம் ஆண்டு தேசிய கொடி அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை நினைவுகூரும் வகையில் இத்தினம் ஆண்டுதோறும் ஜூலை 22ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஒரே தேசம் ஒரே கொடி ஒருங்கிணைந்த தியாகம் என்பதை கருப்பொருளாக கொண்டு இந்த ஆண்டு இத்தினம் கொண்டாடப்படுவது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4வது இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான நரேந்திர மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். தமிழக அரசு சார்ந்த பணிகளை மருத்துவமனையில் இருந்தபடியே தாம் தொடர்வதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சமூக வலைதள பதிவில் முதலமைச்சர் வெளியிட்ட செய்தியில், அரசின் நலத்திட்டங்களை மக்களிடையே நேரடியாக கொண்டு சேர்க்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் குறித்து தாம் கேட்டறிந்ததாக குறிப்பிட்டார். பொதுமக்களின் மனுக்கள் மீது தீர்வு காண்பதில் தொய்வு ஏற்படக்கூடாது என்று அதிகாரிகளிடம் தாம் அறிவுறுத்தி இருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழகத்திலிருந்து அதிக அளவில் விளையாட்டு வீரர்கள் உருவாகி வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். சென்னை ஜவஹர்லால் நேரு விளையாட்டரங்கில் பள்ளி கல்வித்துறை சார்பிலான நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அவர், மாணவர்கள் படிப்பிற்கும் விளையாட்டிற்கும் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். தமிழ்நாட்டில் பட்டாசு தொழிற்சாலை விபத்துகளில் பெற்றோரை இழந்த தொழிலாளர்களின் 38 குழந்தைகளுக்கு மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகையாக 5 லட்சம் ரூபாய் பெறுமான ஆணைகளை மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு இன்று விருதுநகர் மாவட்டத்தில் வழங்கினார். பெற்றோர் இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கு மாதந்தோறும் 4000 ரூபாயும், ஒருவரை இழந்த குழந்தைகளுக்கு 2000 ரூபாயும் வழங்கப்படும் என்று அரசு சார்பில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அரசு பேருந்துகளில் கட்டண உயர்வு கண்டிப்பாக இருக்காது என்று மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் கூறியுள்ளார். அரியலூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பலமுறை கட்டண உயர்விற்கான சூழல் ஏற்பட்ட போதிலும் ஏழை எளிய மக்களுக்கு சுமை ஏற்றக்கூடாது என்பதற்காக கட்டண உயர்வை தவிர்ப்பதாகவும் குறிப்பிட்டார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரத்தை சேர்ந்த 4 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்து அவர்களது படகையும் பறிமுதல் செய்துள்ளனர். இம்மீனவர்கள் மன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு விசாரணை நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் காலியாக உள்ள 3274 ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு வரும் 27ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு 22,000த்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ள நிலையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகம் உட்பட 15 மையங்களில் தேர்வு நடைபெற உள்ளது. திருவாரூர் மாவட்டத்தின் நீர்நிலைகளில் போதிய அளவு தண்ணீர் இருப்பதால் விவசாயிகள் குறுவை சாகுபடி பணியை விறுவிறுப்பாக மேற்கொண்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவாரூர் மாவட்டத்தில் ஆறுகளில் தற்போது போதிய அளவு தண்ணீர் செல்வதாலும் மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ளதாலும் திருவாரூர் மாவட்ட விவசாயிகள் தற்போது குறுவை சாகுபடியை நம்பிக்கையுடன் செய்து வருகின்றனர். ஏற்கனவே விடப்பட்டிருந்த நாற்றுகளை பறித்து வயல்களில் நடவு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெறுகிறது. ஆழ்குழாய் நீரை பயன்படுத்தி முதற்கட்ட பணிகளை மேற்கொண்டிருந்த விவசாயிகள் தற்போது ஆற்று நீரை பயன்படுத்தி அடுத்த கட்ட பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். திருவாரூரிலிருந்து ஆர். விஜயகுமார்.
உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் இரண்டாவது சீசனுக்காக 60 வகைகளில் 5 லட்சம் மலர் செடிகளை நடவு செய்யும் பணிகளை நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி லட்சுமி பவ்யா தன்னீரு இன்று துவக்கி வைத்தார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
பூங்கா முழுவதும் கொல்கத்தா, காஷ்மீர், பஞ்சாப், புனே உள்ளிட்ட இடங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட Inca marigold, French marigold, aster, lupin, cosmos, pansy, petunia உள்ளிட்ட 60 வகையான மலர் செடிகள் நடவு செய்யப்படுகிறது. இதேபோல் இரண்டாவது சீசன் மலர் கண்காட்சிக்காக அலங்கார மேடைகளில் வைக்க 30 வகையான மலர் செடிகள் 15,000 தொட்டிகளில் நடவு செய்யப்பட்டு வருகிறது. தற்பொழுது நடவு செய்யப்படும் மலர் நாற்றுகள் நன்றாக வளர்ந்து செப்டம்பர் மாதம் பூத்து குலுங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
ஜார்ஜியாவில் நடைபெறும் ஃபிடே மகளிர் உலக செஸ் சாம்பியன் பட்ட போட்டியின் அரையிறுதி ஆட்டங்களில் திவ்யா தேஷ்முக் சீனாவின் டானையும் கொனேரு ஹம்பி சீனாவின் லெய் டிஞ்சியையும் இன்று எதிர்கொள்கின்றனர். இதில் முதல் 3 இடங்களை பிடிப்பவர்கள் மகளிர் கேண்டிடேட்ஸ் போட்டிக்கு தகுதி பெறுவார்கள். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை இன்று ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. குடியரசு துணைத்தலைவர் பதவியிலிருந்து திரு ஜெக்தீப் தன்கரின் ராஜினாமாவை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஏற்றுக்கொண்டுள்ளார். தமிழக அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து தாம் தொடர்ந்து ஆய்வு செய்வதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக 4 ராமேஸ்வர மீனவர்களை இலங்கை கடற்படையினர் இன்று கைது செய்துள்ளனர். ஜார்ஜியாவில் ஃபிடே மகளிர் உலக செஸ் சாம்பியன் பட்ட போட்டியின் அரையிறுதி ஆட்டங்களில் திவ்யா தேஷ்முக், கொனேரு ஹம்பி ஆகியோர் இன்று களமிறங்குகின்றனர். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.